நம்ம லைஃப் கோச்சிங் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாத்துக்கும் நன்றி. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா full moon manifestation. அந்த full moon manifestation மெடிடேஷனில் என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏன் இதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயம் இருக்குது. நம்ம விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஆசைப்படுற விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு விரும்புகிற ஒரு கோலாக இருக்கட்டும், எதுவானாலும் அடையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்றாங்க. ஆனால் எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சில பேருக்கு சில விஷயங்கள் உடனே கிடைக்கிது, சில பேர் கிடைக்க மாட்டேங்குது. அது மாதிரி இந்த தடைகளை உடைக்கிறதுக்கு இந்த full moon manifestation ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா manifestation எப்படி பண்ணுறது, நம்ம டிசைரை எப்படி ஆசைப்படுற வாழ்க்கையை எப்படி அமைக்கிறது அமைஞ்சிக்கிறது, நினச்சதை நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை எப்படி தேர்ட்டி டேஸில் நம்ம வாழ்க்கையில் ந நடத்தி காட்டுறது, அதை நம்ம வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான எல்லா டெக்னிக்ஸும் போட்டிருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த full moon manifestation உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். இன்னும் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரலாம். அது ஈவன் உங்களோட வேலையாக இருக்கலாம், காரணம் ஒரு வேலை கம்பெனிக்கு போகணும், ஒரு வேலை ஆசைப்படணும்னு நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமணமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், இல்லை உடம்பு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியல, அந்த மாதிரி விஷயங்கள், இல்லை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை வந்து உங்கள் குடும்பத்தில் ஒரு கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் தீரணும். அப்போது வந்து இந்த full moon manifestation உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தேர்ட்டி டேஸில் நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நான் ஏற்கனவே நேற்றே சொல்லியிருக்கேன், இந்த full moon manifestation பண்ணும்போது moon வாட்டர் அப்படிங்கிறத ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த moon வாட்டர்னால் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. ஏன்னா நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எழுபது பர்சன்ட் நீர் இருக்குங்க. நம்ம உலகத்துலேயே எழுபது பர்சன்ட் நீர் இருக்குது. இந்த நீர் என்ன ஆகும்னா, நீருங்கிறது பிரபஞ்சத்தோட ஒரு விதி. இந்த நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வாட்டரை யூஸ் பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது உடனே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது, ரைட்டுங்களா? ஒன்றும் இல்லை, இப்போ நல்லா fullmoon தெரியுது பாருங்கள், லைவில் தான் போயிட்டுருக்கிறேன். ஃபுல் மூணு லைவாக தெரியுது. உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் இந்த fullmoon தெரியுற மாதிரி இருந்தால் ஒரு கிளாஸில் தான் நார்மலாக தண்ணி குடிக்கிற கிளாஸில் ஒரு நார்மலாக குடிக்கிற பச்சை தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க, அதை மூடி வச்சுக்கோங்க. அந்த fullmoon வந்து அந்த கிளாஸ் வாட்டரில் படுற மாதிரி நேராக வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் வச்சுங்க, எப்பொழுதுமே manifestation பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன, நான் பண்ணேன், எழுதுனேன், எனக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்றாங்க. அதுக்கான பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு என்ன வேணும்னு எழுதாமல் அவங்களுக்கு என்ன வேணாமல் எழுதுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தங்க ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு வச்சுங்களேன், ஹெல்த் இஷ்யூ சரியாகணும்னா எனக்கு வந்து உடம்பு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி நம்ம பிரபஞ்சத்திட்ட கடவுள்கிட்ட சண்டை போட்டுட்ருப்பாங்க. அது சரியாகணும், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு யாருமே வேண்டதில்லை. அங்கே தான் தப்பு நடக்குது. அதனால தான் அவங்களுக்கு கேட்குற விஷயங்கள் உடனே நடக்க மாட்டேங்குது. ஸோ நம்ம manifestation கோர்ஸில் இதுதான் சொல்ல வரோம். நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களை எப்படி உடனே அடையிறதுக்கு இந்த full moon manifestation ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொதல் வந்து moon வாட்டர் ரெடி பண்ணிவிடுங்க. moon வாட்டர் ரெடி பண்ணி வச்சுட்டு manifestation ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் manifestation முடிச்சுட்டு நீங்கள் உங்களால் எவ்வளோ நிமிஷம் பண்ண முடியுதோ, பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், அரை மணி நேரம் பண்ண முடிஞ்சாலும் ஓகே, பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுக்கு கிடச்சிருச்சு, அதை இந்த இறைவன் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருச்சு, நன்றி அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டா போதும், ரைட்டுங்களா? ஸோ அதை தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்திங்கன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். நீ fullmoon இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பண்ணிட்டு விட்டுட்டு நாளைக்கு வந்து பண்ணால் எனக்கு கிடைக்குமா, பண்ணாமல் விட்டால் கிடைக்குமா அப்படிங்கிற சொல்லக்கூடாதுங்க. இன்றைக்கி மேனிஃபெஸ்டேஷனில் fullmoon manifestation உங்களோட டிசையர், உங்க நீங்கள் ஆசைப்படுற life வாழ்க்கையை வந்து இன்றைக்கி ஆரம்பித்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த தேர்ட்டி டேஸில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுறது அந்த மாற்றம், நீங்கள் ஆசைப்படுறது வந்து முன்னாடி உங்கள் கண் முன்னாடி நிற்கும் அப்படியே. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வேணும், இல்லை வந்து உங்கள் வீட்டில் ஒரு பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ரைட்டுங்களா? இப்போ பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது முக்கியமாக அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் வந்து பணத்தை பற்றி எதுவும் தப்பாக பேசக்கூடாது. பணத்தை வந்து நம்ம பாசிட்டிவாக சொல்லணும். எப்படின்னா, நான் பணத்தை விரும்புகிறேன், நான் பணத்தை விரும்புகிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லலாம். இந்த manifestation பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி manifestation மெடிடேஷனுக்கான வீடியோஸ் மியூசிக்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். வேறு எதுவும் பாட்டெல்லாம் போடாதீங்க, ஒரு மியூசிக்கை ஃபாலோ பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன டிசையர் இருக்கோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். இப்போ ஒரு நல்ல வேலை வேணும்னா வேலைக்கான விஷயத்தை கேளுங்க. எனக்கு இந்த சம்பளத்தில் எனக்கு வேலை வேணும், எனக்கு ஒரு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இல்லை ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்தில் எனக்கு ஒரு வேலை வேணும், அந்த வேலை எனக்கு கிடச்சிருச்சு, ஸோ அது கிடைச்சதுக்கு நன்றி நன்றி நன்றி. இல்லை நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபாரினுக்கு போகணும்னு ஆசைப்பட்றீங்க, எனக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருச்சு, இந்த வாய்ப்பை எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி நன்றி நன்றி. ஸோ இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, கரெக்டாக என்ன வேணுங்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம மந்திரம் சொன்னால் மட்டும் கிடச்சிருமா கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சிம்பிளாக மந்திரம் சொன்னீங்கன்னா அது எதுக்காக சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனால் உங்களோட டிசையரை உங்கள் விஷை கரெக்டாக தெளிவாக சொல்லுங்கள், ரைட்டுங்களா? இப்போது எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வந்து ஒரு பணம் வேணும், எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வேணும்னா எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் உள்ள வேலை கிடச்சிருச்சு, அந்த வேலையை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, ரைட்டுங்களா? எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா உள்ள சம்பளம் உள்ள வேலை எனக்கு வேணும், ரைட்டுங்களா? இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டீங்க, வந்து அந்த பணம் வந்து திரும்பி வரவே இல்லை அப்படின்னா, ஸோ எனக்கு பிஸ்னஸில் நல்லா லா வந்து லாபம் கிடச்சிருச்சு, லாபம் லாபம் லாபம்னு யூஸ் பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அந்த ஹெல்த் இஷ்யூக்கு வந்து என்ன பண்ணணும்னா சிம்பிளான வார்த்தை சொல்கிறேங்க, ஆரோக்கியம்னு யூஸ் பண்ணிங்க, ரைட்டா? நான் ஆரோக்கியம், நான் ஆரோக்கியம், அந்த வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு பெருசாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னா ரொம்ப வேணாம், சிம்பிளாக யூஸ் பண்ணுங்கள். நான் ஆரோக்கியம், நான் ஆரோக்கியம்ங்கிற வார்த்தையை ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். உங்களால் பதினஞ்சு நிமிஷம் சொல்ல முடியும். ஒரே விஷயம் அந்த டைமில் என்ன பண்ணணும்னா நன்றிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும். பிரபஞ்சத்துக்கும் இந்த கடவுளுக்கும் பிடிச்ச விஷயம் என்னென்னா, நம்ம எப்போ நம்மளுக்கு கிடைச்சதுக்கு நன்றி சொல்கிறோமோ அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு வேணுங்கிறத நிறையா கொடுப்பாங்க. அதனால் இப்போலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள், உங்கள் ஆரோக்கியம்னா ஆரோக்கியம், நான் ஆரோக்கியம்.
ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம். என் ஆரோக்கியத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் மகிழ்ச்சிக்கு நன்றி, நன்றி. நீங்கள் அப்படி ஆரோக்கியமாக இல்லை, ஹாஸ்பிட்டலைஸாக இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கீங்கன்னா பரவாயில்ல, இருங்க, அதில் ஒன்றும் சரியாயிரும். இன்றைக்கி இருக்கீங்க, அடுத்த நாள் ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் பக்காவாக க்யூர் ஆயிடுவீங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த fullmoon manifestation ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த வாய்ப்பை தவற விட்ட அதனால் இன்றைக்கி மட்டும் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாதுங்க. அதுவும் கேட்பாங்க நிறைய பேர், இன்றைக்கி மட்டும் பண்ணால் போதுமா சார், எப்படி பண்ணுறது, எப்படி எழுதுறது எனக்கு தெரியல. நீங்கள் எழுத தெரியலனா கூட பரவாயில்லைங்க, ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு என்ன வேணும்னு, அதை மட்டும் அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து இப்போ கேட்டிங்கன்னா கரெக்டாக அடுத்த அரை மணி நேரம் நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் குடும்ப ஆரோக்கியத்துக்கு நன்றி, என் குழந்தைகள் ஆரோக்கியத்துக்கு நன்றி. இது மாதிரி சொல்லலாம். ஆரோக்கியத்துக்கு பணம் வேணும்னா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, என் வேலைக்கு நன்றி, ரைட்டுங்களா? இது பணத்துக்கு நன்றி. பணம் தான் பிரச்சனையாக இருக்குது இன்றைக்கி. எல்லாருக்குமே தேவைப்படுறது பணம் தாங்க. அந்த பணம் இல்லாமல் தான் இன்றைக்கி இவ்வளோ பேர் கஷ்டப்படுறோம். வேலையில் போய் பிஸ்னஸ் பண்ணி நிறைய பேர் அந்த பணத்துக்காக கஷ்டப்படுறவங்க அதிகம். அப்போ பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணுமா? பணத்தை கேளுங்க. பணத்தை கேட்கணும்னா தெளிவாக வந்து எனக்கு இந்த பணத்தை கொடுத்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணத்தை காந்தமாக ஈர்க்கிறேன், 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 நான் பணத்தை விரும்புகிறேன், நான் பணத்தை ஏற்றுக்கொள்கிறேன், நான் பணத்தை விரும்புகிறேன், நான் பணத்தை ஏற்றுக்கொள்கிறேன். பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, எனக்கு பணம் பல வழிகளில் வந்து கொண்டிருக்கிறது, நன்றி, நன்றி. எனக்கு பணம் பல வழிகளில் வந்து கொண்டிருக்கிறது, நன்றி, நன்றி, நன்றி. எனக்கு பணம் பல வழிகளில் வந்து கொண்டிருக்கிறது, நன்றி, நன்றி, நன்றி. என் குடும்பத்தில் பணம் நிறைந்திருக்கிறது, நன்றி, நன்றி, நன்றி. என் குடும்பத்தில் செல்வ செழிப்பு இருக்கிறது, நன்றி, நன்றி, நன்றி. என் குடும்பத்தில் செல்வ செழிப்பு இருக்கிறது, நன்றி, நன்றி, நன்றி. என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், நன்றி, நன்றி, நன்றி. எனக்கு அளவில்லா செல்வத்தை வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் குழந்தைகள் ஆரோக்கியத்துக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. ஸோ இது மாதிரி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கரெக்டான தேர்ட்டி டேஸ் ரெகுலராக பண்ணுங்கள், டெய்லி பண்ணணும். அடுத்த தேர்ட்டி டேஸில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களை தேடி உங்கள் வீட்டு வாசலில் உங்கள் கையில் இருக்குங்க. நன்றி, நன்றி, நன்றி. ஸோ நம்ம manifestation கோர்ஸ் நான் நடத்திட்டு இருக்கிறோம். ஒன் டு ஒன் தான் கவுன்சிலிங் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஆசைப்படுற டிசையரை ஈஸியாக அடைஞ்சிடலாங்க. நன்றி, thank you.